ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் என்னென்னு பார்ப்போம். சுட சுட சாஃப்டான இட்லி. இது வந்து சிறுதானியம், சிவப்பரிசி சிறுதானியெல்லாம் சேர்த்து இட்லி. இதுவும் சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து தொட்டுக்க சின்ன வெங்காய சட்னி. இது வந்து பச்சையாக அரைக்கிறது, ரொம்ப ஈஸி. பேச்சுலர்ஸ் கூட அரைச்சிடலாம். ஒரு அஞ்சே நிமிஷம் தான். சின்ன வெங்காயம் மட்டும் உரிச்சிட்டோன்னா அது கூட கொஞ்சம் காஞ்ச மிளகா ஊற வச்சுக்கணும். அது கூட புளி உப்பு சேர்த்து அரைச்சிட்டு நல்லெண்ணெயில் தாளித்து இதில் ஊற்றிடணும். கொதிக்கலாம் வைக்க தேவையில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். இது தேங்காய் சட்னி. இது துவையல் அரைச்சி சாதத்தில் கூட போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அம்மியில் அரைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்துலலாம் அம்மியில் அரைப்பாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.